ஊழல் கபடதாரிகளை வீழ்த்துவதாங்க முதல் கொள்கையை. இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும், ஒரு மக்களாட்சி நிறைந்த ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் மலர வேண்டும் என்றால் திமுக என்கின்ற ஒரு கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்போ தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவராக யார் இருக்காருன்னா தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் நமக்கு எதிராக ஏன் பேசி கொண்டிருக்கிறாங்க, ஆளுங்கட்சி நமக்கு எதிராக ஏன் பேசி கொண்டிருக்காங்கன்னா, மாற்றம் நிகழ ஆரம்பித்து விட்டது. புரட்சி என்பது அமைதியாகத்தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் புரட்சி அமைதியாக நடக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் தான் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாம இவங்க சின்ன பசங்க, இவங்க குழந்தை பசங்க, இவங்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்றாங்க. இந்த சின்ன பசங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை ஓட ஓட வரட்ட போறோம். அதை நீங்க பார்க்க தான் நாங்க போறீங்க. இந்த சின்ன பசங்க தானே கேள்வி கேட்கறாங்க. ஆயிரம் கேள்விகள் கேட்கிறவன் ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு துப்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா கேட்கிறோம்ல, பதில் சொல்லுங்க. தேர்தல் வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்கல்ல, என்னத்தை நிறைவேற்றினீங்க? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தீங்களா? ஆட்சிக்கு வந்த உடனே சில நிபந்தனைகள், இந்த பெண்கள் மட்டும் தான் கொடுப்போம் அப்படின்னு. அப்ப எதுக்கு பொய் சொல்ற, எதுக்கு ஏமாத்துற? அப்ப பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி எதற்காக ஓட்டை வாங்குகிறாய்? அதை நாங்க கேள்வி கேட்கிறோம், பதில் இல்லை. மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவி நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு பயந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை இருபது மாணவர்கள் தற்கொலை செய்திருக்காங்க. இதற்கெல்லாம் யார் தெரியுமாங்க காரணம்? நம்ம துணை முதலமைச்சர் மன்னவர் சின்னவர் இருக்கார்ல, அவர் தான் காரணம். அவர் தான் சொன்னாரு, நீட் தேர்வை ஒழிப்பதற்கு, நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருக்கிறது அப்படின்னாரு. நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், அந்த ரகசியம் எங்க? காணாம போச்சுன்னா நாங்க கண்டுபிடிச்சு தரோம், எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதை பத்தி எதையுமே பேசுறது இல்ல. ஒரு கோடி பேர்த்த கையெழுத்து வாங்கினாங்க நீட் தேர்வை ஒழிப்பதற்கென்று. அந்த கையெழுத்து வாங்கின அந்த படிவம்லாம் எங்க? பரண மேல இருக்கா? இல்ல ஏதாவது குப்பையில தூக்கி போட்டீங்களா? அப்ப எதற்காக ஏமாத்துறீங்க? இதைதான் தலைவர் அவர்கள் சொல்றாங்க, விளம்பர அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற கபடதாரிகள் என்று. நம்ம சும்மாலாம் பொய் சொல்லலைங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் படிப்படியாக மதுக்கடைகளை இழுத்து மூடுவோம் அப்படின்னாங்க. எத்தனை கடையை இழுத்து மூடினீங்க? கேள்வி கேட்டா பதில் இல்ல. எங்க அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, கடந்த அதிமுக ஆட்சியில விதவைகள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அவமானமாக இருக்கு, வெக்கமாக இருக்கு அப்படின்னாங்க. இப்ப அந்த அக்கா கனிமொழி எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. இப்ப அவங்க அண்ணனுடைய ஆட்சி, அண்ணன் சொன்ன கொஞ்சம் அவங்க அப்பா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அப்பா ஆட்சியில நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பல சமூக விரோத செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து ஏன் எங்க அக்கா கனிமொழி அவர்கள் பேச மாட்டேன்றாங்க? ஏன் இப்ப தமிழ்நாட்டில் விதவைகள் கிடையாதா? ஆமா, இதை குறித்து நம்ம ஏதாவது ஒண்ணு பேசிட்டோம்னா இவங்க வந்து சங்கி, இவங்களை வந்து பிஜேபி பி டீம், இவங்களை வந்து பிஜேபி இயக்குது, பின்னாடி அவங்க இயக்குறாங்க. எங்களை யாரும் இயக்கவில்லை. எங்க தலைவரை வந்து ஹெச் வினோத் இயக்குறாரு, அறுபத்தி ஒன்பதாவது படம்.
ஒரு கேள்வி கேட்டா அதற்கு பதில் சொல்லணும். பதில் இல்லைன்னா மௌனமா கடந்து போங்க. இல்லைன்னா ஆட்சியை எங்க தலைவரிடம் கொடுத்தீங்கன்னா அவர் மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க போறாரு. அதை விட்டுட்டு இவங்களை பிஜேபி இயக்குது, ஆர் எஸ் எஸ் இயக்குது என்பதெல்லாம் ஒரு பித்தலாட்ட வேலை, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம தலைவர் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறாருங்க. கொள்கை தெளிவோடு, கொள்கை சித்தாந்தத்தோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்துவிட முடியாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு அவர் வர்றாரு. அவருக்கு வந்து அரசியல் ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. அவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு மக்களின் உணர்விற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். அண்மையில கூட மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, என்னங்க ஐம்பது வயசுல இவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை சொல்வதற்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? ரெண்டாயிரத்தி எட்டுல இலங்கையில உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருக்கு.